அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த 802 பெருக்கல் 870 இதை கால்குலேட் பண்ணோம்னா 740 இதிலிருந்து வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ஏழாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 716. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது பெருக்கல் முறையில் 795 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 690 855. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 690 நோட் பண்ணிக்கிறோம். 690. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 729. ஒன்பதாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 729 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 729 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 579 555. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 579 நோட் பண்ணிக்கிறோம். 579. அடுத்து பார்த்தீங்கன்னா 331 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 331 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 263 145. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம். 263. அடுத்து பார்த்தீங்கன்னா 954 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 954 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 758 430. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 758 நோட் பண்ணிக்கிறோம். 758. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 553. அஞ்சாம் நம்பர் ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 553 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 439 635. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஒன்பதாம் நம்பரும் 904. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 904 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணோம்னா 718 680. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 718 நோட் பண்ணிக்கிறோம். 718. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 538. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 538 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 538 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 427 710. இதில் முதல் நம்பர் 427 நோட் பண்ணிக்கிறோம். 427. ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் 784. ஏழாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 784 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 784 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 623 280. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 623 நோட் பண்ணிக்கிறோம். 623. இதில் ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ரெண்டாம் நம்பரும் மூணாம் நம்பரும் 324. மூணாம் நம்பர் ஏ போலியும் ரெண்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 324 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 324 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 257 580. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 257 நோட் பண்ணிக்கிறோம்.
257. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 832. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 832 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 832 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 661, 440. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 661 நோட் பண்ணிக்கிறோம். 661. அடுத்து பார்த்தீங்கன்னா 878 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 878 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 698, 0 10. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 698 நோட் பண்ணிக்கிறோம். 698. அடுத்து பார்த்தீங்கன்னா 272 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 216, 240. இதில் பார்த்தீங்கன்னா முதல் இருக்கிற நம்பர் 216 நோட் பண்ணிக்கிறோம். 216. அடுத்து பார்த்தீங்கன்னா 904 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 718, 680. இதில் முதல் இருக்கிற நம்பர் 718 நோட் பண்ணிக்கிறோம். 718. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 844. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 844 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 844 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணோம்னா 670, 980. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 670 நோட் பண்ணிக்கிறோம். 670. அடுத்து பார்த்தீங்கன்னா 535 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 535 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணோம்னா 425, 325. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 150. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணோம்னா 119, 250. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 119 நோட் பண்ணிக்கிறோம். 119. அடுத்து பார்த்தீங்கன்னா 553 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 553 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணோம்னா 439, 635. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 439 நோட் பண்ணிக்கிறோம். 439. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 247. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 247 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 247 பெருக்கல் 795 அதை கால்குலேட் பண்ணோம்னா 196, 395, 365. இதில் முதல்ல இருக்கிற 196 நோட் பண்ணிக்கிறோம். 196. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 060. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 060 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 060 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணோம்னா 477, 700. இதில் முதல்ல இருக்கிற நம்ம 477 நோட் பண்ணிக்கிறோம். 477. அடுத்து பார்த்தீங்கன்னா 801 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 801 பெருக்கல் 795 இதை கால்குலேட் பண்ணோம்னா 636, 795. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 636 நோட் பண்ணிக்கிறோம்.
636. அடுத்து பார்த்தீங்கன்னா 802 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 802 பெருக்கல் 795, அதை கால்குலேட் பண்ணோம்னா 637, 590. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 637 நோட் பண்ணிக்கிறோம். 637. இதில் ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஆறாம் நம்பரும் ஏழாம் நம்பரும். இன்றைக்கான வின்னிங் நம்பர் பார்த்தோம்னா 716. ஏழாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. 716 பெருக்கல் 795 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 716 பெருக்கல் 795, அதை கால்குலேட் பண்ணோம்னா 569, 220. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 569 நோட் பண்ணிக்கிறோம். 569. இதிலிருந்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்கு நண்பா. ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா 27/7/2024 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். 28ஆம் தேதி அக்ஷயா AK 662வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறத பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போல் வந்து 6 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஒன்றாம் நம்பர் சி போல் வந்து 2 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போல் வந்து 4 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போல் வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா அதாவது மாதம் 14 ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போல் வந்து 1 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போல் 5 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் பி போல் 7 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போல் 5 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் ஏ போல் வந்து 28 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். நாலாம் நம்பர் பி போல் வந்து 4 நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போல் வந்து 8 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போல் வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போல் 5 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போல் வந்து 7 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போல் வந்து 23 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போல் வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போல் வந்து இன்றைக்கி வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் ஏ போல் இன்னைக்கு வின்னிங் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் பி போல் வந்து 10 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் சி போல் வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 1 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போல் வந்து 14 நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். எட்டாம் நம்பர் சி போல் வந்து 11 நாள் ஆச்சு. இன்னும் 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். ஒன்பதாம் நம்பர் ஏ போல் வந்து 9 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி போல் வந்து 25 நாள் ஆச்சு. இன்னும் 5 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும் நண்பா. ஒன்பதாம் நம்பர் சி போல் வந்து 20 நாள் ஆச்சு. ஒரு 10 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரும். 0 பார்த்தோம்னா ஏ போல் வந்து 3 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா பி போல் வந்து 1 நாள் ஆச்சு. 0 பார்த்தோம்னா சி போல் வந்து 3 நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போல் ஏழாம் நம்பர், பி போல் ஒன்றாம் நம்பர், சி போல் ஆறாம் நம்பர். நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிட்டு இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இந்த நம்பர் கூட கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி பி போர்டில் ஒன்றாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 21 இல்லை 22 நாளாக ஆக போகிற நிலமையில இருந்துச்சு. அதுக்கு 20 நாளுக்கு அப்புறம் 21 நாளுக்கு அப்புறம் தான் இன்றைக்கி தான் பி போர்டில் ஒன்றாம் நம்பர் பெண்டிங் சார்ட் படி கொடுத்துருக்காங்க. மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் நாலாம் நம்பர், ஆறாம் நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், சி போர்டில் பார்த்தோம்னா ஒன்பதாம் நம்பர், அடுத்தது பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா. நண்பா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம்.